எனக்கு பயம் இல்லை. என்னோட குறிக்கோளே நான் வேர்ல்ட் சாம்பியன் ஆகணும் அப்படின்றது மட்டும்தான் இருந்தது. எனக்கு பயம்ன்றது ஒன்று இல்லை. உதயநிதி சார் தான் எங்களுக்கு ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுத்தாங்க. இந்த உதயநிதி சார் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த மாதிரிலாம் கிடச்சிருக்கு. அதுவும் ஃபஸ்ட் டைம்.
ம- பிரதமர் அவர்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு ஏதாவது வாழ்த்து செய்தி அந்த மாதிரி ஏதாவது தகவல் கிடைச்சதுங்களா உங்களுக்கு?
இல்லை, அவங்க கிட்டேருந்து கிடைக்கல. எனக்கு கிடைச்சது நம்ம சிஎம்மும் உதயநிதி சார் தான் எனக்கு ஃபஸ்ட்டு.
தமிழ் நியூஸ் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். வெற்றி யாருக்கும் அவ்வளோ எளிதா கிடைக்கிறது இல்ல. அதை அடையணும்னு நினைச்சு போராடிட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றி மகுடம் சூட்டாம விடுறதும் இல்ல. அப்படி உலக அளவிலான கேரம் சாம்பியன்ஷிப் போட்டியில வென்ற காசிமா அவர்களை தான் இன்னைக்கு நம்ம மீட் பண்ண போறோம். அவர்கள்கிட்ட இந்த சக்சஸ்ஃபுல் ஜேர்னியை பத்தி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. காசிமா அவர்களுக்கு தமிழ் நியூஸ் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ ஸ்போர்ட்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கேம்ஸ் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நீங்க கேரம் அப்படின்னு நீங்க சூஸ் பண்றதுக்கான ரீசன் என்ன?
எங்கள் அண்ணன் கேரம் பிளேயர், அர்ஜுனே நேஷ்னல் சாம்பியன். அதை பார்த்துட்டு சரி நம்மளும் கேரம் விளையாடணும்னு சொல்லிட்டு தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு கேரம் மேலே.
ஓகே, இப்போ நீங்க கேரம் விளையாடும் பொழுது ஆஹ் என்ன ஏஜ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க?
நான் சிக்ஸ் இயர்ஸ்லேருந்து கேரம் விளையாடிட்டு இருக்கேன்.
ஓகே, இப்போ நீங்க சிக்ஸ் இயர்ஸ்ல ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு யாராவது வந்து ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்களே, நமக்கு டேலண்ட் இருந்தாலும் நமக்கு தெரியும் நம்ம நல்லா விளையாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த டேலண்ட்டை ஒருத்தவங்க அடையாளம் கண்டுபிடிச்சிருப்பாங்க, நீ நல்லாதாம்மா விளையாடுற, நெக்ஸ்ட் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது யாருன்னு நினைக்கிறீங்க?
எங்கள் அப்பா தான். எங்கள் அப்பா தான் எனக்கு வந்து இவன் நம்ம கேம் என் கேம் நல்லா இருக்குன்ட்டு பார்த்துட்டு அவர் தான் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு ப்ராக்டிஸ் கொடுத்து ஃபஸ்ட்டு மேட்ச் விளையாட வச்சார்.
ஓகே
ஃபஸ்ட்டு மேட்ச் விளையாடி ஃபஸ்ட்டு டோர்னமெண்ட்டே நான் வந்து ஸ்டேட் தான் விளையாடினேன். ஸ்டேட்டில் ரன்னர், அதுக்கப்புறமா அதுக்கான நேஷ்னல்ஸ் விளையாடினேன், அதுவுமே ரன்னர். அதுக்கப்புறமா நான் இந்த ரெண்டு நேஷ்னல்ஸ்லேயும் நான் வின்னர் எடுத்தேன். அதை பார்த்துட்டு தான் எங்கள் அப்பா நானும் கொஞ்சம் நல்லா விளையாடுறேன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக விளையாட வச்சு தான் இப்போ வேர்ல்டு சாம்பியன் வரைக்கும் வந்திருக்கேன்.
ஓகே, அப்பா என்ன பண்றாங்க?
அப்பா ஆட்டோ டிரைவர் தான்.
இப்போ தேசிய அளவிலும் நீங்க நிறைய தங்கங்கள் வென்றிருக்கீங்க. இப்போ வந்து உலக அளவுலயும் வந்து நீங்க சாம்பியன்ஷிப் வின் பண்ணிருக்கீங்க. இப்போ அந்த ஒரு ஜெயிச்சிட்டோம் வர மூமெண்ட் இருக்கும்ல, அது அதை எப்படி நீங்க நினைக்கிறீங்க? அந்த மூமெண்ட் எப்படி இருந்தது? நீங்க அங்க போய் வின் பண்ற அந்த மூமெண்ட் பத்தி சொல்லுங்க.
ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா நான் வேர்ல்டு கப் வின் பண்ணணுன்ட்டு தான் என்னுடைய ட்ரீமாக இருந்தது. எங்கள் அப்பாவோட ட்ரீம், ஃபேமிலி ட்ரீம் எல்லாமே. அதை வின் பண்ணிட்டேன்னு சொல்லும் போது சொல்ல முடியாதுல்ல, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது எனக்கு.
ஓகே, இப்போ அப்பா வந்து ஆட்டோ ஓட்டுநர் அப்படின்னும் பொழுது உங்களுடைய லைஃப்பை லீட் பண்றது கொஞ்சம் ஸ்ட்ரகிளா இருந்திருக்கும் இல்லையா? ஸோ நீங்க அப்படி போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கு நிறைய தடைகள் இருந்திருக்கும், உங்களுடைய கஷ்டங்கள் இருந்திருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்க எப்படி ஓவர் கம் பண்ணீங்க? இதுல எப்படி நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணி இல்லை நம்ம வின் பண்ணணும், நமக்கு ஒரு அடையாளம் ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு அஹ், ஏன்னா நீங்க சிக்ஸ் இயர்ஸ்ல ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க, ஒரு ஒரு பர்டிகுலர் ஏஜ்ல தான் நமக்கு அந்த ஒரு மெச்சூரிட்டி வந்திருக்கும். ஸோ அதை வந்து நீங்க எப்போ நினைச்சீங்க?
எனக்கு ஒரு ஒரு மேட்ச் போகும்போதும் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு மேட்ச் போகும்போதும் அப்பா கடன் வாங்கிட்டு தான் வருவாங்க. அப்பா ஆட்டோ டிரைவர்ன்றதுனால அதை வச்சு தான் மேனேஜ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ டூ இயர்ஸாக தான் வந்து எனக்கு இந்தியன் ஆயில் ஸ்காலர்ஷிப்பில் இருக்கேன் நான், எலிட் ஸ்காலர்ஷிப். அந்த மாதிரி இன்கம்ல தான் வந்து இப்போ நம்ம மேனேஜ் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ இப்போது அவ்வளோ இது இதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தோம். ஒரு ஒரு டோர்னமெண்ட் போகும்போது டென் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் அப்பா கடன் வாங்கிட்டு இருப்பார். இப்போ அந்த இந்தியன் ஆயில் கேஷ் வர்றதுனால கொஞ்சம் மேனேஜ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம் நாங்கள். இப்போ கூட கடன் தான் வாங்கியிருக்காங்க அப்பா, இப்போ கூட கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
ஓகே. இப்போ அப்பாவை தாண்டி உங்களுடைய இந்த ஒரு சக்சஸ்ஃபுல் ஜேர்னில யாரு அப்பாவை தாண்டி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்காங்க அப்படின்னா நீங்க யாரை நினைக்கிறீங்க?
நிறைய பேர் இருக்காங்க. எனக்காகவே நிறைய பேர் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. தமிழ்நாடு அசோசியேஷன் ஹெல்ப் பண்ணுறாங்க, சென்னை டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷன் ஹெல்ப் பண்ணுறாங்க. நான் இருக்கிற சிஎன்சிசி கிளப்பில் நிறைய பேர் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. எங்கள் ஏரியாவில் இருக்கட்டும், என் ஃப்ரெண்ட்ஸ் எனக்காக ஸ்பெஷலாக இருக்காங்க பர்சன்ஸ், அவங்க எல்லாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க இப்போ வரைக்கும். சப்போர்ட்டிவாக, உன்னால முடியும், நீயும் வின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்.
ஓகே. உங்களுக்கு கவர்மெண்ட் சார்பா இந்த விளையாட்டுல போட்டிகளுக்காக என்ன மாதிரி ஹெல்ப்லாம் உங்களுக்கு கிடைச்சது?
இப்போ போகிறதுக்காக எனக்கு எக்ஸ்பென்சஸ்லேருந்து எல்லாத்துக்குமே வந்து அங்கே பே பண்ணுறது, அந்த என்ட்ரின்னு சொல்லுவாங்க, அது பே பண்ணுறதுக்கு விசாக்கு எல்லாமே வந்து உதயநிதி சார் தான் எங்களுக்கு ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுத்தாங்க.
ஓகே. ஸோ இப்போ நீங்க அதன் மூலமா தான் நீங்க அந்த சாம்பியன்ஷிப் போட்டிக்கு வந்து போயிருக்கீங்க. ஓகே. இதை தாண்டி இப்போ நீங்க நிறைய அதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க கேம்ஸ் எல்லாம் நீங்க பண்ணிருப்பீங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் அட்டன் பண்ணும்போது என்ன மாதிரி ஹெல்ப்ஃபுல்லாம் கிடைச்சது? இல்லை இப்போதான் நீங்க அதை அப்ரோ அப்ரோச் பண்ணீங்களா கவர்மெண்ட்?
இப்போ தான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் கிடச்சிருக்கு இந்த மாதிரி கேஷ் அவார்டே. இந்த உதயநிதி சார் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த மாதிரிலாம் கிடச்சிருக்கு, அதுவும் ஃபர்ஸ்ட் டைம்.
ஓகே. இப்போ நீங்க வின் பண்ணிட்டு வந்த துணை முதல்வரையும் முதலமைச்சரையும் பாத்தீங்களா?
நான் வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் மட்டும்தான் பார்க்க முடிஞ்சுது. சிஎம்மை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆனால் அவர் எப்போ கூப்பிடுவாங்கன்னு எனக்கு தெரியல. நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அவர் கூப்பிடுவார், அவரை பார்க்கணுன்னு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் நான். ஏன்னா உதயநிதி சாரை பார்த்துட்டேன், நெக்ஸ்ட்டு சிஎம்மை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது எனக்கு.
ஓகே. அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு வாழ்த்து செய்தி ஏதாவது ஃபோன் மூலமாவது வந்ததா?
ம் நான் வின் பண்ணி போட்டோடனே அவங்க எனக்கு வாழ்த்து போட்டுட்டாங்க. வாழ்த்து போட்டோடனே உதயநிதி சார் கூப்பிட்டுட்டாங்க. நான் ஏர்போர்ட்டில் இறங்குனோடனே அவரை தான் ஃபஸ்ட்டு மீட் பண்ண போனேன். ஆனால் சிஎம் அவரை மட்டும் பார்க்க முடியல என்னால்.
ஓகே. இப்போ நீங்க இந்தியாக்கே வந்து ஒரு பெருமை சேர்த்து கொடுத்துருக்கீங்க இல்லையா? சோ நம்ம பிரதமர் அவர்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு ஏதாவது வாழ்த்து செய்தி அந்த மாதிரி ஏதாவது தகவல் கிடைச்சதுங்களா உங்களுக்கு?
இல்லை, அவங்க கிட்டேருந்து கிடைக்கல. எனக்கு கிடைச்சது நம்ம சிஎம்மும் உதயநிதி சார் தான் எனக்கு ஃபஸ்ட்டு சொன்னாங்க. அப்புறம் காங்கிரஸ்லேருந்து எனக்கு ஒரு பாராட்டு விழா மாதிரி வச்சாங்க. அப்புறம் திமுகலேருந்தும் எனக்கு ஒரு கட்சிலேருந்து பாராட்டு விழா வச்சு நிறைய பிரம்மாண்டமாக எனக்கு மேடைலாம் போட்டு நிறைய பண்ணாங்க. இப்போ
நம்ம சமூகத்துல வந்து பாத்தீங்கன்னா இ- இப்ப வந்து எல்லாரும் சமம், ஆண்களுக்கு பெண்கள் சமம், அந்த மாதிரி எல்லாமே வந்து இப்ப பேசிட்டு இருக்கோம். ஆனா யதார்த்தமான ஒரு உண்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னமுமே வந்து பெண்கள் நம்ம ஜெயிக்கும் போது மட்டும் அதுக்கு ஒரு ஒரு விமர்சனங்கள் வருது. சோ நீங்க முயற்சி செய்யும் பொழுதும் இந்த மாதிரி தடைகள் யாராவது சொல்லியிருக்கலாம், இல்ல பொ பொண்ணு தானே இது விளையாட வேண்டாம் அந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கலாம். அப்படி சொன்னவங்களுக்கு இப்போ நீங்க வின் பண்ணிருக்கீங்க, அப்போ நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? அந்த டைம்ல உங்களுக்கு என்ன ஒரு வெறி வந்து உங்களுக்கு இருந்தது? இவ பொண்ணு தானே அதெல்லாம் விளையாட வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? சோ அந்த டைம்ல நீங்க என்ன நினைச்சீங்க? அவங்களுக்கு இப்போ நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
சொல்லணும்னு இல்லை, செஞ்சு காமிச்சிட்டேன், அவ்வளோதான் சொல்லுவேன் நான். சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க, எங்கள் ஏரியாவில் இருக்கட்டும், வெளி உலகத்துல நிறைய பேர், எங்கள் அப்பா ரிலேட்டிவ் யாருன்னா இருக்கட்டும், எல்லாருமே சொன்னது என்னன்னா, இவெல்லாம் எங்கள் இதாக அப்புறம் அப்பாவை பேசினாங்க. அதான் அப்பா முடிவு பண்ணார் என்னை வச்சு சாதிக்கணும்னு சொல்லிட்டு, அவர் அவருக்காக நானும் சாதிச்சு காமிச்சிட்டேன்.
ஓகே. சோ இப்போ நீங்க பேசும்போது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அப்பா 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 தான் ஃபுல் சப்போர்ட். சோ அம்மா உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு உறுதுணையா இருந்தாங்க?
அப்பான்ட்டு இல்லை, அம்மாவும் தான் சப்போர்ட்டு. ஆனால் அம்மா எந்த இடத்துக்கும் வரமாட்டாங்க. ஃபர்ஸ்ட்டு வீட்லேயே இருப்பாங்க.
எங்களுக்கு எதனா ஒரு சப்போர்ட்னா அவங்களும் பண்ணிட்டு வீட்டிலேருந்தே எல்லாமே இது பண்ணுவாங்க. அம்மாவும் ஃபுல் சப்போர்ட்டு தான்.
இப்போ நீங்க இந்த கேம்ஸ்லலாம் நீங்க இப்போ பார்ட்டிசிபேட் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்டடீஸும் அந்த அளவு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ உங்களுடைய ஸ்கூல் எந்த லெவல் சப்போர்ட்டா இருந்தது? அதை நீங்க எப்படி வந்து கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி என்ன மாதிரி நீங்க அதுக்காக எடுத்தீங்க, மெனக்கிட்டீங்க?
நான் வந்து ப்ரீகேஜிலேருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் சிஹெச்எஸ் அர்த்தூன் ரோட் நியூ மார்க்கெட் ஃபார்ம் சொல்லி நியூ வாஷர்மேன்பேட்டில் இங்கே இருக்குது. அங்கே தான் டென்த் வரைக்கும் நான் படித்தேன். அங்கே படித்த வரைக்கும் எனக்கு ஒரு எந்த நான் எக்ஸாமுக்கே போக மாட்டேன், ஸ்கூலுக்கும் நிறைய போக முடியாது என்னால். மோஸ்ட்லி நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நான் இத்தனை வருஷமாக கேரம் விளையாடிட்டு இருக்கேன், இவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும் போது அவங்களும் எனக்கு சப்போர்ட்டிவ் இருந்தாங்க. அப்புறம் லெவன்த்து டுவெல்த்து படிக்கும்போது Saint Anne's girl higher secondary school ராயபுரமில் படிச்சிருந்தேன் லெவன்த்து டுவெல்த். அப்போ நான் வந்து லெவன்த்து பப்ளிக்கே எழுதலை. எனக்கு அப்போ வந்து ஒரு ஃபெடரேஷன் சொல்லிட்டு ஒரு மேட்ச் வந்து முக்கியமான மேட்ச், வேர்ல்ட் கப் செலக்ட் ஆன மேட்ச்னு சொல்லும் போது நான் என்னால் இதுக்கு போகிறதா அதை விட்டேன்னா அதுக்கப்புறம் போகிறது கஷ்டமாயிடும். ஆனால் இதை விட்டால் என்ன என்னால் ஸ்கூலில் சொன்னது எனக்கு சப்போர்ட்டிவாக சொன்னது, நீ போய் விளையாடிட்டு வாமா, லெவன்த்து கூட எழுதிக்கலாம் ஒரு மாசத்துல அப்படின்னு சொன்னதால நான் அதுதான் போய் அட்டன் பண்ணேன். இப்போ நான் படிக்கிற காலேஜ்லேயும் ஜஸ்டிஸ் பசி சையத் அகமது காலேஜில் தான் நான் ஃபஸ்ட் இயர் இப்போ படிச்சுட்டு இருக்கேன், பிஏ கார்பரேட் எக்கனாமிக்ஸ். இப்போ செமஸ்டர் போயிட்டு இருந்தது, ஆனால் நான் செமஸ்டரே அட்டன் பண்ணலை. எனக்காக ஸ்பெஷலாக இப்போ டிசம்பர் மந்த்து தள்ளி வச்சிருக்காங்க. அந்த மாதிரிலாம் நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க எனக்கு, ஸ்கூலாக இருக்கட்டும் காலேஜாக இருக்கட்டும் எந்த இடத்துலையும்.
இப்போ வேர்ல்ட் சாம்பியன் ஆயிட்டீங்க. உங்களுடைய அடுத்த இலக்கு என்ன? இந்த கேரம்ல இதுக்கு அடுத்து நான் என்ன பண்ணணும், என்ன மாதிரி ஒரு கோல் வந்து செட்டப் பண்ணிருக்கீங்க?
வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் அது இருக்குது, அதில் வந்து இன்னும் நிறைய கண்ட்ரிஸ் பார்ட்டிசிபேஷன் பண்ணுவாங்க, அதுலேயும் நான் வின் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அதே மாதிரி இந்த இடத்த கொஞ்சம் நல்லா இது விதமாக ஆக்கி இன்னும் விளையாடுறதுக்கு வசதியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இங்கே வந்து கேர்ள்ஸும் இருக்காங்க, பாய்ஸும் இருக்காங்க. இங்கே வந்து என்ன சொல்கிறது, டாய்லெட் எதுவுமே கிடையாது, தண்ணி வசதி சரியாக கிடையாது. ஏன்னா கேர்ள்ஸ்லாம் வந்து வீட்டுக்கு போயிட்டு வரதா இருக்குது. ஒரு ஒருத்தரும் இங்கே மட்டும் இல்லை, ராயபுரம்லேருந்து வியாசார்பாடிலேருந்து பெரம்பூர், ஓட்டேரி அங்கேருந்துலாம் வராங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து இந்த இடத்த வந்து நல்ல ஒரு விதமாக இருக்கணும். ஏன்னா இங்கே மழை வந்தால் தண்ணிலாம் வரும், விளையாட முடியாது யாராலையும். ஸோ அந்த மாதிரி கஷ்டம்லாம் இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும்.
ஸோ இப்போ நீங்க வந்து இந்த கேரம் மற்ற ஸ்போர்ட்ஸ் எடுக்கும் பொழுது அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்க மாதிரி இருக்கு. இப்போ நீங்க ஒன்றும் இல்லை, ஒரு கிரிக்கெட் அப்படின்னு எடுத்தீங்கன்னா கூட அந்த கிரிக்கெட்டுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு அந்த ஸ்போர்ட்ஸ்ல இப்போ நிறைய வேரியேஷன் இருக்குல்ல, இந்த ஸ்போர்ட்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், இந்த ஸ்போர்ட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் இல்லை, அந்த அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
கேரம் கேரமே வந்து இம்பார்ட்டன்ட் தரமாட்டாங்க. ஏன்னா கேரம் வந்து ஸ்ட்ரீட்டில் விளையாடுவாங்க, டைம் பாஸ்க்கு தான் விளையாடுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் அதை ஃபேஷனாக விளையாடுறோம், இதான் லைஃப் அப்படின்ற மாதிரி. கிரிக்கெட்டுன்னு ஒரு கேம், கிரிக்கெட் மட்டும் கேம் கிடையாதுல்ல, கிரிக்கெட்டும் தான் நம்ம ஸ்ட்ரீட்டில் விளையாடுறோம், கேரமும் ஸ்ட்ரீட்டில் விளையாடுவாங்க தான், இல்லைன்னு சொல்லல. அது ஒரு ஃபேஷனாக எடுத்துக்கும் போது, கிரிக்கெட் ஒரு ஃபேஷனாக எடுத்துக்கும் போது கேரமும் நாங்கள் ஃபேஷனாக எடுத்துக்கிறோம். அதை தான் சொல்ல, எல்லாமே ஸ்போர்ட்ஸ் தான். கிரிக்கெட் தான் ஸ்போர்ட்ஸ், ஃபுட்பால் தான் ஸ்போர்ட்ஸ்னு இல்லை, கேரமும் ஸ்போர்ட்ஸ் தான். ஏன்னா கேரமில் தான் இப்போ நான் வேர்ல்ட் கப் பிளேயராக ஆயிருக்கேன், சாம்பியனாகவும் ஆயிருக்கேன். ஸோ கேரமும் ஒரு கேம் தான், எல்லாருமே விளையாடலாம். அதுலேயும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸ்பான்சர்ஷிப் கிடைக்குது எனக்கு. இப்போ நான் டூ இயர்ஸாக ஸ்பான்சரில் தான் இருக்கேன், எலிட் ஸ்காலர்ஷிப்பில் இருக்கேன், இந்தியன் ஆயிலில். மந்த்லி இன்கம் எனக்கு வருது. ஏன்னா டோர்னமெண்ட்டில் வின் பண்ணால் அதுக்கு தனியாக எக்ஸ்பென்சஸும் எனக்கு தராங்க.
அதுலேயே ஜாபும் இருக்குது. இந்தியன் ஆயிலும் ஜாப் தராங்க, ஆனால் இன்கம் டேக்ஸில் தராங்க, ஆர்பிஐ எல்லாத்தையும் தராங்க. இப்போ இன்கம் டேக்ஸ் இன்ஸ்பெக்டராக வந்து எங்கள் கூட இப்போ நான் வேர்ல்ட் கப் வந்திருந்தாங்க, கே நாகஜோதி சொல்லிட்டு. அவங்க வந்து இப்போ இன்கம் டேக்ஸில் இன்ஸ்பெக்டராக இருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் கோட்டால தான் இப்போ அவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ கேரம்லேயும் எல்லாமே இருக்குது.
நீங்க வந்து இப்போ உலக அளவுல போயிட்டு சாம்பியன்ஷிப் வின் பண்ணிருக்கீங்களே, நம்ம வின் பண்ணும் பொழுது இருக்கிறத விட நம்ம அதுக்கு கோத்ரூ பண்ணிருப்போம். ஒரு சில பயங்கள் இருக்கும். ஏன்னா நம்ம இங்க இருந்து நம்ம அங்க அமெரிக்கால போயிட்டு நம்ம அந்த டோர்னமெண்ட் ஜெயிக்கும் பொழுது அவங்க கூட பார்ட்டிசிபேட் பண்ண நிறைய போட்டியாளர்கள் இருப்பாங்க, நிறைய அஹ், அஹ், ஊர்கள்ல இருந்து வந்திருப்பாங்க. ஸோ அதை எப்படி நீங்க அந்த ஒரு பயம், ஒரு சின்ன பயம் இருந்திருக்கும்ல, அதை எப்படி நீங்க ஓவர் கம் பண்ணீங்க?
எனக்கு பயம் இல்லை. என்னோட குறிக்கோளே நான் வேர்ல்ட் சாம்பியன் ஆகணும் அப்படின்றது மட்டும்தான் இருந்தது. எனக்கு பயம்ன்றது ஒன்று இல்லை. நான் ஆகணும்னு நினச்சது வேர்ல்ட் சாம்பியன். இப்போது வெற்றி அடைஞ்சிட்டு நான் திரும்பி நாட்டுக்கு வந்துட்டேன்.
இப்போ மத்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கிற மாதிரி நம்ம இருக்க முடியலையே, அந்த மாதிரி ஏதாவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா? அதெல்லாம் நீங்க எப்படி ஓவர் கம் பண்ணீங்க? அந்த ஒரு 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 ஜாலியான அந்த டீனேஜ் டைம், அந்த டைமை நீங்க எப்படி ஓவர் கம் பண்ணீங்க?
அந்த மாதிரி நான் எங்கேயுமே போனதே இல்லை. ஏன்னா வீட்டில் வந்து சாதிச்சுட்டு என்னென்னா பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க எனக்கு. அப்போ நானும் முடிவு பண்ணேன், சாதிச்சுட்டு தான் எல்லாமே என்ன இருந்தாலும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நான் வந்து மைண்டில் எதுவுமே ஏற்றுக்கல. ஏன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸும் நான் ப்ரீகேஜிலேருந்து காலேஜ் வரைக்கும் நாங்கள் இப்போ ஒன்றா தான் படிச்சுட்டு இருக்கோம். அவங்களுக்கும் தெரியும் என்னை பற்றி. நான் எங்கே கூப்பிட்டாலும் வர மாட்டேன்றதுனால அவங்களும் என்னை கூப்பிட்டது கிடையாது. கூப்பிட்டு பார்த்தாங்க நிறைய தடவை. நான் சொல்லியிருக்கேன், நான் விளையாடணும், ப்ராக்டிஸ் இருக்குது, மேட்சஸ் இருக்குது. எனக்கு மேட்சஸ் தான் நிறைய இருக்குமே.
நீங்க அப்ப ப்ராக்டிஸ் டைம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு நாளைக்கு நீங்க எவ்வளவு நேரம் ப்ராக்டிஸ் பண்றீங்க?
கம்பல்சரி எங்கள் அப்பா வந்து எயிட் ஹவர் நைன் ஹவர்ஸ் விளையாட வைப்பாங்க. இப்போது காலேஜ்லாம் போகிறதால ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ் ஆடுவேன். அப்படியே காலேஜ் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லும் போது டென் அந்த மாதிரி கண்டிப்பாக விளையாடுவேன் நான்.
இப்போ வந்து உங்களுக்கு இந்த கேரம் வந்து அடையாளமாயிருக்கு இல்லையா? ஸோ இதுக்கு சப்போர்ட் பண்ண அம்மா அப்பாக்கும் இந்த கேரம்காகவும் நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
எங்கள் அம்மா அப்பாவுக்கு தான் நான் வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும் அவங்களுக்கு வந்து. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் எதுவுமே இல்லை எங்கள் அம்மா அப்பா கிட்ட. ஸோ அவங்கள வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும். அதே மாதிரி கேரம்க்கு என்ன பண்ணணும்னா, என் கூட ப விளையாடிட்டு இருக்க பிளேயர்ஸாக இருக்கட்டும், அதான் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் வந்து இதே மாதிரி நல்லா உருவாகணும், அவங்களும் என்ன மாதிரி வரணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டுக்கிறேன். அவங்களுக்கும் இதே மாதிரி சிஎம் சாராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நான் கேட்டுக்கிறேன் அவங்கக்கிட்ட.
Thank you Khazima. உங்களுடைய ஜேர்னி வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கு. ஸோ இதை பார்க்குற வியூவர்ஸ்க்கும் வந்து கண்டிப்பாக இது வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கும். இந்த மாதிரி நிறைய பேர் ஸ்போர்ட்ஸ்க்கு இன்னும் வருவாங்கன்னு நம்புறோம். Thank you so much.